வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் ஒரு சுவையான ஒரு பாடல். என்ன பாடல்னா, புறநானூற்று அந்த தொகுதியிலிருந்து 191வது பாடல். பிசிராந்தையார் அப்படின்னு ஒரு புலவர் இருந்தார் இல்லையா? நமக்கு தெரியும், கோப்பெருஞ்சோழனுடைய வந்து பார்க்காமலே நட்பு கொண்டு இருந்தவர். கோப்பெருஞ்சோழன் வந்து வடக்கிருந்து உயிர் துறந்த போது பிசிராந்தையாரும் அங்கே இது எப்படியோ அந்த அதாவது மனசு அளவில் அவரையும் அதனால் ஈர்க்கப்பட்டு அவரும் அந்த ஊருக்கு போய் அங்கேயே இருந்து உயிர் வடக்கிருந்தார் என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த பிசிராந்தையார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கருவூர் பெருஞ்சதுக்கத்து பூநாதனார்னு ஒரு புலவர் இருக்கார். அவருக்கு வந்து ஆச்சரியம், இந்த பிசிராந்தையார் அவர்களுடைய தலை வந்து நரைக்கவே இல்லையா. அவருக்கு ஒரு ஆச்சரியம், எப்படி இவருக்கு நரைக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு, எப்படி உங்களுக்கு இவ்வளோ வயசாச்சு முடி நரைக்காமல் இருக்க, அது எப்படி, அதனோட ரகசியம் என்னன்னு கேட்குறாரு. உடனே பிசிராந்தையார் வந்து நமக்கு வந்து நான் வந்து பிளாக் ரோஸ் போடுவேன், மெஹந்தி போடுவேன், மருதாணி போடுவேன், இல்லை அழகு நிலையம் போயிட்டு அங்கே வந்து நான் வந்து தலைக்கு நிறச்சாயம் பூசிக்கொள்வேன் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. அவர் தன்னுடைய முடி கருகருன்னு இருப்பதற்கும் தன் நரை வராமல் இருப்பதற்கும் இளமையாக தோன்றுவதற்கும் சில காரணங்களை அடுக்குகிறார். மிக அழகான பாடல் அது. அது என்னன்னா, யாண்டு பல ஆக நரை இல ஆகுதல் யாங்கு ஆகியர் என வினவுதீர் ஆயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர், யான் கண்டனையர் என் இளையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும், அதன் தலை ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. அவருடைய முடி வந்து கருகருன்னு ரொம்ப அவர் இளமையான தோற்றத்துக்கு காரணமாக இருக்கிறதுக்கு காரணம், நரை வராமல் இருப்பதற்கு காரணம் என்னெல்லாம் அடுக்கிறாருன்னா, யாண்டு பல ஆக நரை இள ஆகுதல் யாங்கு ஆகியர். வருஷம் பல ஆச்சே, ஆனால் நரையே இல்லையே, இப்படி ஆகுதல் யாங்கு ஆகியர் எப்படி வந்தது அப்படின்னு என வினோதீராயின் என்று நீங்கள் கேட்பீர்களே ஆனால், அதுக்கு காரணத்தை சொல்றார். மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். மாண்டை என்றால் இந்த இடத்தில் வந்து மாட்சிமை பொருந்திய, மேன்மை பொருந்திய அப்படின்னு அர்த்தம். என் மனைவி என் நினைக்கும் முன்னவே செய்வா, மனசறிந்து குறிப்பறிந்து செய்வா. மாண்டை என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். மக்களும் எனக்கு நிறைவாக அமைஞ்சாங்க. இந்த மனசுல நினைக்கிறதுக்கு முன்னே அவங்க செய்வாங்க. ஏவா மக்கள் மூவா மருந்து என்று சொல்வது போல, இதை செய் அதை செய் என்று ஏவாத முன்னவே அவங்க செஞ்சிட்டாங்கன்னா அவங்க வந்து சாவும் நோயும் தராத ஒரு அமிர்தத்துக்கு ஒப்பானவர்கள் என்ற ஒரு ஏவா மக்கள் மூவா மருந்து என்று சொன்னது போல, இங்கே வந்து அந்த மனைவியரும் மக்களும் நிரம்பினர், நிறைவாக என் வாழ்க்கையில் அமைந்தார்கள். அதனால் எனக்கு அந்த அவங்க விதத்தில் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஒன்று. யான் கண்டனையர் என் இளையரும், என்னோட உடன் பிறந்த சகோதரர்களும் என்னோட தம்பிமார்களும் நான் என்ன பார்ப்பனோ அதே தான் பார்ப்பாங்க, நான் என்ன நினைப்பேனோ அதை தான் நினைப்பாங்க, நான் எப்படி எடுத்துக்கிறேனோ அப்படி தான் அவங்களும் எடுத்துப்பாங்க. அவங்களும் என் மனசுக்கு அறிந்து குறிப்பறிந்து நடக்கிறார்கள். என் மனசுக்கு முரண்பட்டு அவங்களும் நடக்கவில்லை. அதனால் எனக்கு அவர்களிடத்திலும் எனக்கு எந்த குறையுமோ முரண்பாடோ இல்லை. அப்புறம் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும். வேந்தன் இருக்கிறானே நாட்டு அரசன், அவர் வந்து எந்த கெட்டதும் இல்லாமல் நல்லவை மட்டுமே செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறார். அது ஒன்று. அப்புறம் அதன் தலை ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. அதுக்கெல்லாம் விட எங்கள் ஊரில் ஆன்று அவிந்தோர், நல்லா படித்தவங்க, ஆன்று படித்தவங்க, அவிந்து என்றால் புறன்களை எல்லாம் அடக்கி நல்ல நெறியில் மட்டுமே தன்னோட மனதை செலுத்துபவர்கள். அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர், கொள்கையோடு வாழுகிற அறநெறியில் வாழக்கூடிய பெரியவர்கள் பலர் வாழும் ஊர். எங்கள் ஊரில் அப்படிப்பட்டவங்களாம் நிறைஞ்சு வாழறதுனால எனக்கு எந்த கவலையும் இல்லை. அதனால தான் எனக்கு வந்து தலைக்கு சாயம் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் முடி வந்து கருகருன்னு நல்லா இன்னும் கருப்பாக இருப்பதனால் நான் இளமையாக தெரிகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாருங்கள், இளமையாக தெரியறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் தேவைப்படுது பாருங்கள். அப்படி இருந்திருக்குது. புற நானூறு 191வது பாடலில் பிசிராந்தையார் இந்த பாடலை பாடியிருக்கிறார். மறுபடியும் இந்த பாடலை இன்னொரு முறை சொல்கிறேன். யாண்டு பல ஆக நரையில ஆகுதல் யாங்கு ஆகியர் என வினவுதிராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். யான் கண்டனையர் என் இளையரும் வேந்தன் இணையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும். அதன் தலை ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே என்று சொல்கிறார் பிசிராந்தையார். அழகா இருக்குல்ல? நன்றி.